நான் பாலியல் தொழிலாளியா பாலியல் தொழிலாளியாடா இந்நாள் வரைக்கும் நீ வந்து எப்படி தச்சிருப்பொடியில அடிக்க பாலியல் தொழிலாளி எங்க அக்கா வச்சு நான் தவச்சிருக்காசமா போவடா நீ நாசமா போவா என்னோட கண்ணீரோ நீ என்ன பண்ண போதுப்ப என்ன பண்ண பாலியல் தொழிலாளியா பாலியல் தொழிலாளியடா இந்நாள் வரைக்கும் நீ தச்சிருப்படா இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி சிறப்பாக அடிக்கவாக போற பாலியல் தொழிலாளி போவா என்னோட கண்ணீரு என்ன பண்ண போது பார் என்ன பண்ண போது பார் எப்படி பெண்ணுரிமை பேசுறதுக்கு பெரியாருக்கெல்லாம் தகுதியே கிடையாது தலைவர் பிரபாகரனுக்கு மட்டும்தான் வந்து அருகதை ஓகே சீமான் ஓ வரண்டா வரேண்டா என்னோட கேஸ்ல வந்து உன்னை வலசர்வாக்கம் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருந்தாங்க இல்லையா நீ கூட பொண்டாட்டி கூட வந்திருந்தீங்க வெளியில வந்து ப்ரெஸ் கேட்கும் போது கொள்ளையில எத்தனை பெண்கள் இருக்கும்போது பழகிறதுக்கு இவ தான் கிடச்சாலாம் அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு ஒரு மானங்கட்ட நாய் மாதிரி கேட்க கே அப்படின்னியே இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட பதிலை சொல்ல அப்படின்னு தலைவர் பிரபாகரன் உனக்கு சொன்னாங்களாடா நீயே ஒரு நாய் உன்னைய வந்து என்னை தொடட்டுதே நான் பண்ண பெரிய தப்பு இதில் வந்து அவன் பொண்டாட்டி பெரிய ஐஸ்வர்யராகி அவ கேட்டாலாம் அதை வந்து நீ சொல்லி என்னைய வந்து மானத்தை வாங்கினியே இப்படிதான் வந்து பண்ண சொல்லி தலைவர் பிரபாகரன் சொன்னாங்களா அவர் என்ன சொன்னேன் இன்னைக்கு பெரியார் என்ன சொன்னேன் நான் இருக்கும்போது என் பொண்டாட்டி இன்னொருத்தூட பொறுதோ தப்பில்லை அப்படின்னு பெரியார் சொன்ன அப்படின்னா நீ வந்து தலைவர் பிரபாகரோட பையனா உன் பொண்டாட்டி வந்து மருமாக தானடா நீங்க ரெண்டு பேரும் என்ன கேடுகட்ட வேலையாடா பண்ணிட்டு இருக்கீங்க உன் பொண்டாட்டி என்னடா சொல்லிட்டு இருக்கா நீ விஜயலட்சுமி தவிர கொலையில எத்தனையோ பெண்கள் இருக்காங்க அவன் கூட போய் பழு அப்படின்னு தானடா அவ சொல்லிட்டு இருக்கா நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட நயங்களா இருக்கும் போது எதுக்குடா வந்து பெரியார சொல்லிட்டு இருக்க சிமான் என்னமோ சொடக்கு போட்டு கூப்பிட்டு இருந்திய நான் ஒருத்தி போதும்ண்டா உனக்கு நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா தலைவர் பிரபாகர் மலைய சத்தியம் பண்ணி சொல்றா நான் விஜயலட்சுமி வாழ்க்கையை சீரழிக்கவே இல்லை அவளை அவளோட நான் அவளோட புருஷன் கிடையாது மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி நான் அவளை துன்பப்படுத்தலை அப்படின்னு சத்தியம் பண்றா பார்க்கலாம் எதுக்கடா வந்து தமிழ்நாடு மக்களோட அப்படி ஏமாத்துற உன்னால பாதிக்கப்பட்டு நான் தான் பெங்களூர் இப்படி கதையிட்டு கிடக்கிறேன்னு நீ நல்லாவே இருக்க மாட்டேடா தமிழ்நாடு மக்களை ஒன்னால உன்னை செருப்பு கழிட்டு நான் அடி அடி நடிக்க போறாங்கடா அப்பதான் நீ அடங்க அடங்க போற தயவு செஞ்சு மீடியா அதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க நீயே முதல்ல ஒழுங்கு கிடையாது அதை மறைச்சிட்டு நீ பெரியாரு அவங்க இவங்கன்னு பேசுகிற இல்லையா அதுக்கு செருப்பால் அடிதான் நீ வாங்க போகிற சீமான் கண்டிப்பாக இது நடக்கப்போகுது